சிக்கனம் தேவை இக்கணம். பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது குண்டூசியால் குழி தோன்ற மாதிரி, பணத்தை செலவு செய்கிறது குண்டூசியால் பலூனை உடைக்கிற மாதிரி. பணத்தில் இல்லை நிம்மதி, குணத்தில் தான்னு சொல்லுவாங்க. ஆனால் பணம் இருந்தால் நீங்களா அப்படியான்னு ஆச்சரியப்படுவாங்க. பணம் இல்லைன்னா ஓ நீயா எங்கே வந்தேன்னு கேட்பாங்க. பண சிக்கனம் முக்கியங்க. சிக்கனங்கிறது பணத்தை செலவு செய்யாமல் இருக்கிறதுன்னு நினைக்கிறோம். ஆனால் செலவு செய்கிறது தவிர்க்க முடியாதது. செய்தே ஆக வேண்டிய செலவுகளை குறைச்சி சேமிக்கும் முறையே சிக்கனம். சிக்கனத்தில் பணம் மட்டும்தான் வருமா என்ன? பணத்தோடு மனம், சொல், செயல், நேரம் எல்லாமே சிக்கனப்படுத்த வேண்டியதுன்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? பணம் போக இன்னும் என்னவெல்லாம் சிக்கனப்படுத்தணும், எதுக்காக சிக்கனப்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கலாமா? பணத்துக்கு அடுத்து சிக்கனப்படுத்த வேண்டியது நேரத்தை. டிவி, செல்ஃபோன் இதில் தொலைச்ச நேரத்தை சிக்கனப்படுத்தினா நாம் இருக்க வேண்டிய இடமே வேறு. நீ விட்ட இந்த நொடி கூட திரும்ப பெற முடியாது. சிந்தித்து நேரத்தை சிக்கனமாக பயன்படுத்துங்க. பணம், நேரம் போல சிக்கனமாக இருக்க வேண்டியது சொல். ஆமாங்க, பேச்சில் இனிமையோடு சிக்கனமும் தேவை. தேவையில்லாமல் பேசியதையே பேசினா சல சலன்னு புலம்பிட்டே இருப்பான்னு நம்மக்கிட்ட வரவே பயப்படுவாங்க. நம்ம பேச்சு நமக்கும் மற்றவங்களுக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கணும். என்ன நான் சொல்கிறது சரிதானே? சொல்லிலும் சிக்கனம் தேவை. அடுத்ததாக மனச்சிக்கனம். அதாங்க மன ஓட்ட சிக்கனம். திருநெல்வேலியில் இருந்துக்கிட்டே காஷ்மீரை ரசிப்போம்ல, மனசு நினச்ச உடனே ஓடிடும். ஓட விடலாமா? எப்போவுமே ஓட விட்டால் என்ன ஆகும்? அலைபாயும் மனசை அடக்கி ஆளும் கடிவாளம் எப்போவுமே நம்ம கையில் இருக்கணுங்க. மனசு சிக்கன்னு வச்சுக்கோங்க. ஐந்தாவதாக செயல் சிக்கனம். அதாங்க ஸ்மார்ட் ஒர்க். அஞ்சு மணி நேரம் பார்க்க வேண்டிய வேலையை ஒரு மணி நேரத்தில் முடிச்சிங்கன்னா அதுவும் நல்லது தானே. ப்ராக்டிஸ் மேக்ஸ் எ மேன் பர்ஃபெக்ட்னு சொல்லியிருக்காங்க. நானே எல்லாத்தையும் செய்யணும்னு இழுத்து போட்டு செய்யாமல் வீட்லேயும் சரி, தொழில்லையும் சரி, இருக்கிற மற்றவங்களுக்கும் ப்ராக்டிஸ் கொடுத்து செய்ய வச்சு செயலை சீக்கிரமாக முடிக்கணும்ல. என்ன நான் சொல்கிறது? ஸ்மார்ட்டாக வேலை செய்யுங்க, நல்ல பேரை வாங்குங்க. அழகான உலகத்தை ஆனந்தமாய் வலம் வர சிக்கனம் தேவை இக்கணம். இப்போவே ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?